ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து டெலிவரி ஸ்டோரி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து எங்கள் ரெண்டு குழந்தையுமே சென்னையில் தாங்க பிறந்தாங்க. ஒடிஷாவில் வந்து கொஞ்சம் நிறையவே விஷயங்களெல்லாம் இருக்குது. அந்த குழந்தை பிறந்த பன்னெண்டு நாள், இருபத்தி ஒரு நாள் அந்த மாதிரிலாம் நிறைய பார்ப்பாங்க. சென்னையில் குழந்தை பிறந்தாலுமே நாங்களும் அந்த மாதிரி வந்து தான் பார்த்துருந்தோம். ஏன்னா எங்கள் மாமியார் வந்து அப்போ குழந்தை பிறக்கிற அந்த டைமில் சென்னையில் தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மேரேஜ் முடிஞ்சு அடுத்த வருஷம் நாங்கள் ஊருக்கு வரும்போது நான் செவன் மந்த் ப்ரெக்னென்ட்டு. அப்போ தான் வந்து ரிசப்ஷன் வந்து பண்ணியிருந்தோம். ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாறில் கல்யாணம் ஆச்சு. ஜூலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் எங்கள் பையன் வந்து பிறந்தான். ஜூலை மாதம் ஊருக்கு ஏப்ரல் மாதம் அந்த மாதிரி வரும்போது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால செவன் மந்தில் வந்து நாங்கள் இங்கே ரிசப்ஷன் வந்து கொடுத்துருந்தோம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒடிஷாவில் கல்யாணம் ஆனால் கண்டிப்பாக வந்து ரிசப்ஷன் வந்து கொடுக்கறது ஒரு ஒரு பெருமையான விஷயம். எங்கள் வயசான ஊரில் வந்து எல்லோரும் பெரியவங்க எப்படி நினைப்பாங்க. ஆக்சுவலாகவே ஒடிஷாவோட கல்ச்சரல் ரொம்ப பேக்கில் இருக்குது. அதுவும் அவங்களுக்கு வந்து ஒரு கொடுக்கணும் அப்படின்ற பேர். ஏன்னா ஊரில் இருக்கவங்கெல்லாம் எங்கள் பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, எங்களுக்கெல்லாம் சாப்பாடே போடல அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன் கொடுக்கணும்னு சொன்ன உடனே சென்னையிலேருந்து வந்த அப்போ வந்து ஊரில் சாப்பாடு, டாலி, அப்புறம் குழம்பு, நிறைய விஷயம் சாப்பாடெலாம் செஞ்சுட்டு ஊர் ஃபுல்லாக கொடுத்தோம். ரிசப்ஷன் மாதிரி எல்லாம் வெறும் ஸ்டேஜ்லாம் பண்ணலை. ஜஸ்ட்டு நான் வந்து வீட்டில் இருந்தேன். நான் ஹஸ்பண்ட், நான் பசங்க, குழந்தைங்க வந்து பிறக்கல. ஃபஸ்ட்டு பெரியவன் வந்து வயிற்றுல அதான் செவன் மந்த் இருந்தான். வந்து அப்புறமா ரிசப்ஷன் கொடுத்தோம். எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு மாமியார் வீடு நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அங்கேருந்து அதுக்கப்புறம் அந்த பக்கம் பெரிய ஓரக்குத்தி, சின்ன ஓரக்குத்தி அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு ஓர சின்ன ஓரக்குத்திக்கு அப்போ கல்யாணம் ஆகலை. நான் வந்து அதை அந்த பக்கம் போயிட்டு அவங்கக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து எல்லாருக்கிட்டேயும் சொல்லிவிட்டு, நான் பொண்ணு வந்து பார்க்கல அவங்க யாருமே. எங்கள் மாமியாரும் மாமனார் மட்டும்தான் பார்த்துருந்தாங்க. ஆக்சுவலி மேரேஜ்க்கு முன்னாடி எங்கள் மூத்தார் பார்த்துருக்காங்க, எங்கள் மச்சினை எல்லாம் பார்த்துருக்காங்க. ஊரில் நிறைய பேருக்கு வந்து தெரியும் நாங்கள் லவ் பண்ணது. ஏன்னா எட்டு வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஊரில் அவருக்கு தெரிஞ்ச மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா வந்து மேரேஜ் முடிஞ்சு செவன் மந்த் வந்து ரிசப்ஷன் கொடுத்தோம் இல்லைங்களா. அப்போ வந்து எங்கள் மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வயிறு வந்து பிரச்சனையாக இருக்குது, கேஸ் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் பார்க்கணுன்னு சொன்ன உடனே நான் சென்னை தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நம்ம எப்படி வேண்டான்னு சொல்கிறதுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க, ஏ இங்கே பார்க்க வேண்டாமான்னா, இல்லை நான் வரணும், நான் சுற்றி பார்க்கணும், நான் சென்னை வரணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போனோம். அப்போ வந்து ஹஸ்பண்ட், நான், என் அம்மா, எங்கள் மாமியார் நாலு பேரும் வந்து போனோம். செ ஒடிஷாலேருந்து போயிட்டு அங்கே நாங்கள் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற இடத்துல நான் வீட்டில் இருக்கிறப்ப மாமியார் வந்து வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் செட் ஆகலை. அதுக்கப்புறமா வந்து நல்லா ஓகேவா, எப்படியும் டால்மா இல்லைன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க பழங்க வகைகள், இப்போ நான் நிறைய ஃப்ரூட் வகைகள், ஜூஸ் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு சாப்பிட்டுப்பாங்க. மதியம் காலையில் அந்த மாதிரி டைமில் செ சென்னை ஃபுட் வந்து அவங்களுக்கு புளிப்பு இருந்தால் செட் ஆகாது. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து சமைக்க வேண்டியிருந்தது. நான் அப்போ வந்து நான் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க அவங்களுமே. அப்புறமா ஜூலை டென்த்து அன்றைக்கி தான் என் பெரிய பையன் பிறந்தான். ஃபஸ்ட்டு வந்து ஜூலை டென்த்து அன்றைக்கி வந்து ஒரு பத்து ப பன்ன பதினோரு மணி போல் வயிறு வந்து வலிக்குதுன்னு சொல்லிட்டு டேட் வந்து பதிமூணாந்தேதி தான் கொடுத்துருந்தாங்க. பத்தாந்தேதி வந்து இருந்தது. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை பெரியார் நகர் தெரியுங்களா? பெரியார் நகர் கொளத்தூர்லேருந்து அந்த பக்கமாக இருக்குது பெரியார் நகர் ஒரு hospital, government hospital. Actually checkup எல்லாமே வந்து ப்ரைவேட்டில் பண்ணிக்கிட்டேன். பிரியதர்ஷினின்னு சொல்லி ஒரு மேடம் கொளத்தூரில் இருக்காங்க. அவங்க வந்து ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷனுக்கு ஆப்போசிட்லேருந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போனால் அவங்க கிளினிக் வரும். ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நல்ல ஒரு கைனிக் டாக்டர்னு சொல்லலாம். நல்லா பார்ப்பாங்க. நான் செக்கப்லாம் அவங்கக்கிட்ட பண்ணிக்கிட்டேன். இருந்தாலும் எனக்கு வந்து டெலிவரி வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்கணும். ஏன்னா அப்போ வந்து எல்லோரும் கொஞ்சம் பயம் காமிப்பாங்க, ப்ரைவேட்னா ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, சரி பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கவர்மெண்ட்டில் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லியிருந்தேன். அதனால் அவருமே சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் ஹாஸ்பிட்டலில் செக்கப்புக்குமே போவேன் அடிக்கடி. பிரியதர்ஷினி மேடம் கிட்டேயும் பார்ப்பேன். அங்கே பெரியார் நகர் ஹாஸ்பிட்டல்லையும் மந்த்லி ஒன்ஸ் வந்து அவங்க செக்கப் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் கண்டிப்பாக வந்து போவேன். அங்கேயும் போய் செக்கப் பண்ணிவிட்டு ப்ளட் டெஸ்ட்லாம் வந்து பிரியதர்ஷினி மேடமும் எழுதி கொடுப்பாங்க, அவங்களும் எழுதி கொடுப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செக்கப்புக்கு மந்த்லி கண்டிப்பாக வரணும் ஒரு தடவைன்னு சொல்லிட்டாங்க. இல்லைனா அப்புறம் டெலிவரி டைமில் திட்டுவாங்க இல்லையா, அதனால கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒன்ஸ் போயிட்டு தான் இருந்தேன். பிரியதர்ஷினி மேடம் வந்து அப்போ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியலை. ஆனால் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, நல்லா பார்ப்பாங்க. நிறைய ஜனமாக இருக்கும், ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஒரு மணிக்கெல்லாம் போய் உட்காந்தா தான் அவங்க மூணு மணி நாலு மணிக்கு வருவாங்க. ஆனால் நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய ஊர்லேருந்தெல்லாம் தூரமாக இருந்தெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் செக்கப்லாம் பண்ணிவிட்டு டெலிவரி வந்து பெரியார் நகர் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு கா ஒரு பதினோரு பன்னெண்டு மணி மேலே அந்த மாதிரி டைமில் போயிருந்தோம். அங்கே போயிட்டு ஒரு நாலு மணி நாலு மணி கிட்டத்தட்ட அந்த டைமில் தான், நாலு மணி ஏழு நிமிஷம் போல் அந்த டைமில் தான் பெரியவன் பிறந்தான், வெள்ளிக்கிழமை. அப்புறமா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு டெலிவரிக்கு முன்னாடி ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வந்து எனக்கு ரொம்ப வந்து பிளட்டு ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக்கப்பில், அதான் டெலிவரி டைம் வந்தவுடனே பத்து பதினஞ்சு நாள் முன்னாடியே வந்து செக்கப் பண்ண சொல்லுவாங்க இல்லையா, வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை. அந்த மாதிரி போகும்போது பிளட் ரொம்ப லோவாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாயிடும், பிளட்டுக்கு கண்டிப்பாக வந்து பிளட் மெடிசன் நீங்கள் போட்டுக்கணும்னு சொன்னாங்க. நான் வந்து அந்த டைமில் ரொம்ப வாமிட்டிங் வந்து செவன் மந்த் வரைக்குமே ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் சாப்பிடவே முடியலை.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சமைக்கிற அந்த தண்ணி, வெடி தண்ணி கொதிச்சாலுமே எண்ணெய் கடுகு வெங்காயம்லாம் போட்டால் அந்த வாசனை அந்த மாதிரி என்னன்னு தெரியல எனக்கு. ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வாமிட் இருக்காது, ஒரு சிலருக்கு எக்கச்சக்கமாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி தான் <laughs> ரொம்ப வாமிட்டிங் இருந்தது. அதனால் வந்து கொஞ்சம் ஃபுட்லாம் வந்து அந்த அளவுக்கு சாப்பிட முடியலை. பதினஞ்சு நாள் டெலிவரிக்கு பதினஞ்சு நாள் முன்னாடி அதே பெரியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ணி எட்டு நாள் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு ஊசி போடுவாங்க. ட்ரிப்ஸ் மூலமாக கையில் வந்து அந்த ஊசி வச்சுருப்பாங்க. அதில் வந்து பிளட் இன்ஜெக்ஷன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இன்றைக்கி ஒன்று போட்டாங்கன்னா அடுத்த நாள் எதுவும் கிடையாது, அதுக்கு அடுத்த நாள் ஒன்று போடுவாங்க. அந்த மாதிரி எட்டு நாள் இருந்தேன். நாலோ என்னமோ போட்டாங்க. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஒரு வாரம் தான் வீட்டில் இருந்தேன். மறுபடியும் டெலிவரி சொல்லிவிட்டு அதான் ஜூலை பத்து அன்றைக்கி அதே பெரியார் நகர் ஹாஸ்பிட்டல் போனோம். மோஸ்ட்லி வந்து டாக்டர் அந்த டைமில் ஒரே டாக்டர் தான் இருந்தாங்க. அது சின்ன கிளினிக் தான். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ம ஒரு சின்ன சைஸில் தான் இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியலை, மோஸ்ட்லி நான் பார்க்கல. அதுக்கப்புறமா வந்து ஒரே டாக்டர் தான் இருந்தாங்க. ரவுண்டிங்கில் பதினோரு பன்னெண்டு மணி போல் மத்தியானம் ஒரு நர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க ரொம்ப நல்லா பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க வந்து அங்கேயே இருந்து அப்புறமா ஈவினிங் ஃபோர் செவன் அந்த டைமில் வந்து பெரியவன் பிறந்தான். நார்மல் டெலிவரி தான். அப்புறமா குழந்தை பிறந்த அப்புறமா என் ஹஸ்பண்ட், அம்மா, என் மாமியார் மூணு பேருமே வெளியே இருந்தாங்க. அவங்கக்கிட்ட க காமிச்சாங்க. அதுக்கப்புறம் மேலே கூப்பிட்டு போய் ஒரு நாலு நாள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் ஒடிஷாவில் வந்து இருபத்தி ஓராவது நாள் வந்து குழந்தை பிறந்தது வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு ஊருக்கெல்லாம் கொடுப்பாங்க. இங்கே ஒடிஷாவில் எக்குயிசியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு பன்னெண்டு நாள் வரைக்கும் தனியாக இருக்கிறது, நம்ம எப்படி தமிழ்நாட்டிலையும் சரி அந்த மாதிரி தான் எல்லாம் தனியாக இருக்கிறது, எனக்கு எதுவும் தொடக்கூடாது அது மாதிரி எல்லாம் அங்கேயே இருந்தாங்க. சென்னையில் எங்கள் மாமியாரும் அங்கே இருக்கிறதுனால சொல்லிகிட்டே இருப்பாங்க எப்படி அப்படின்னு சொல்லி. நானும் சரி எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி கரெக்டாக இருந்துக்கிட்டோம். இருபத்தி ஓராவது நாள் சாப்பாடு செஞ்சு ஹஸ்பண்ட் கூட ஒர்க் ஸோ இப்போ ஊரில் இருக்கவங்க ஒரு சிலர் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்கள எல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க எக்குயிசியா அன்னைக்கு. அவங்கெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க குழந்தைக்கு. சாப்பாடு டால்மா அப்புறம் ஊறுகாய் பாயாசம்லாம் பண்ணி கொஞ்சம் ஒரு ஐம்பது அறுபது பேர் அந்த மாதிரி வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து சாப்பாடு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் கம்பெனியில் ஓனர் அவங்க ஒய்ஃபு அவங்க ப குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டு அவங்க ஒடிஷா ரெசிபி புதுசாக இருக்குனால ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்ருந்தாங்க பாயாசம்லாம். அதுக்கப்புறம் அவங்களுமே கிஃப்ட்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பையன் பிறந்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது பையன் வந்து பெரியவனுக்கு மூன்றரை வயசு இருக்கும்போது ரெண்டாவது பையன் பிறந்தான். அவனுக்குமே அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு பிரியதர்ஷினி மேடம் கிட்டேயும் பார்த்தோம், ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் பெரியார் நகர்லேயும் பார்த்துட்டு தான் இருந்தோம். டெலிவரி டைம் வந்து அவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை அதே காலையில் பத்து பதினோரு மணி தான். அந்த டைமில் தான் வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு மணி போல் இருக்கும். அந்த டைமில் தான் அன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது அப்போ வந்து மாமியார் வீட்டில் இல்லை, ஹஸ்பண்ட் நான் அம்மா மட்டும்தான். மாமியார் வந்து ரெண்டாவது குழந்தை பிறக்கும் போது வரல, அப்புறம் பிறந்த அப்புறமா தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு ஃபஸ்ட்டு பெரியார் நகர் தான் போனோம். அப்போ ஏதோ ஒரு ஃபீவர் ஒன்று வந்து போயிட்டு இருந்தது அந்த டைமில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அது என்ன ஃபீவர்னு சரியாக ஞாபகம் இல்லை. அதனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இப்போ டைம் இல்லை, இன்னும் டைம் இருக்கே, டேட் இருக்கே, செக் பண்ணிவிட்டு வந்து இன்னும் இல்லை, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க சொல்லிட்டாங்க, அவங்களும் பெரிய டாக்டர் தான். எனக்கு வந்து என்னென்னா கண்டிப்பாக இல்லை, ஏன்னா ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்த அந்த இது வந்து கொஞ்சம் அனுபவம் இருக்கனால இல்லைங்க கண்டிப்பாக வந்து இருக்கும் தெரியுது எனக்கு அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து இங்கே ரொம்ப ஃபீவராக இருக்குது, அதனால் வந்து ரொம்ப பிஸியாக இருந்ததுனால இல்லைன்னு சொன்னாங்களா, இல்லை உண்மையிலேயே பதினஞ்சு நாள் இருக்குன்னு சொன்னாங்களா, எதுக்காக சொன்னாங்கன்னு தெரியல. அவங்க வந்து ரொம்ப அந்த ஃபீவர் டைமாக இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது டைமு, இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் எனக்கு வந்து இல்லைங்க கண்டிப்பாக வந்து எனக்கு தோணுது க அப்படி இல்லை, நம்ம வேணால் வேறு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் நகர்லேருந்து அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு எக்மோர் குழந்தைங்க ஹாஸ்பிட்டல், டெலிவரி ஹாஸ்பிட்டல் அங்கே போனோம். அங்கே போனால் அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக இன்றைக்கி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அப்புறமா ஹஸ்பண்ட்லாம் அச்சோ இப்போ வீட்டுக்கு போயிருந்தால் என்ன ஆயிருக்கும், மறுபடியும் வீட்டிலேருந்து அவ்வளோ தூரம் வந்திருக்கணும்ல, ஏன் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல எப்படியோ நல்லபடியாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணிவிட்டு சின்னவனை வந்து அஞ்சு மணி அஞ்சு மணி ஒரு பத்து நிமிஷம் அந்த டைமில் பிறந்தான். ஈவினிங் சண்டே அன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி அவன் பிறந்தான். அன்றைக்கி வந்து ஈவினிங் பிறந்துட்டு அவனும் நார்மல் டெலிவரி தான், ரெண்டு பேருமே நார்மல் டெலிவரி தான். பெரியவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி அவன் வந்து மூணு கிலோவுக்கு மேலேயே இருந்தான். சின்னவன் வந்து அதே மாதிரி தான், அவனும் மூணு கிலோவுக்கு மேலேயே மூணே மூன்றரை கிலோ அந்த மாதிரி இருந்தான். ஆனால் வந்து ரெண்டு பேருமே நார்மல் டெலிவரினா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆக்சுவலாக ஆப்ரேஷன் பண்ணணுன்ற அந்த செட்டிங்கே வந்துட்டாங்க. ஆனால் வந்து நான் கொஞ்சம் இல்லை நார்மலாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நார்மலாகவே பிறக்கணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு அந்த டைமில் வந்து சொல்லுவாங்க நார்மலாக பிறந்தாதான் எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆப்ரேஷன் பண்ணால் ஒரு சில பிரச்சனைகள் வரும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் அதெல்லாம் வந்து ஓல்டு கல்ச்சர்னால எல்லாமே வந்து நான் கேட்டுப்பேன். அதோடு வந்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துட்டா லைஃப் லாங் வந்து முதுகுத்தண்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் மோஸ்ட்லி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து கொஞ்சம் பயத்திலே இருந்தேன். சரி எப்படி இருந்தாலும் கஷ்டப்பட்டு நம்ம நார்மலாக பிறந்துட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தையுமே நார்மலாக தான் பிறந்தாங்க. கடவுள் புண்ணியத்தில் கண்டிப்பாக நல்லபடியாக பிறந்துட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
ரெண்டு பேருமே அவனையும் எக்மோர்லேயே வந்து ஒரு மூணு நாள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இவனுக்கும் அதே மாதிரி தான் ப பன்னெண்டு நாள் அந்த மாதிரி பார்த்துட்டு இருபத்தி ஓராவது நாள் சாப்பாடு செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துருந்தோம். இப்படி தான் ரெண்டு குழந்தையுமே பிறந்தாங்கங்க. இது பெரிய விஷயம்லாம் எதுவும் இல்லை, ஜஸ்ட்டு சிம்பிளாக தான் ரெண்டு பேருமே நார்மல் டெலிவரி. எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தாங்க, எந்த நேரத்தில் பிறந்தாங்கன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி சீரியஸாக எதுவும் அந்த மாதிரி இல்லை. கடவுள் புண்ணியத்தில் கண்டிப்பாக நல்லபடி ரெண்டு பேருமே பிறந்துட்டாங்க. அது ஒரு பெரிய விஷயம். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.